tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 அந்தியூர் பத்ரகாளியம்மன் கோவிலுடைய குண்டம் மற்றும் தேர் திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். Erode மாவட்டம் அந்தியூர் வட்டம் அந்தியூர் நகர் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் குண்டம் மற்றும் தேர் திருவிழா நாட்கள் 20/3/2025 வியாழக்கிழமை பங்குனி 6 பூச்சாட்டுதல் நிகழ்வு நடைபெறும். 26/3/2025 புதன்கிழமை பங்குனி 12 மகிஷாசுர மர்த்தனம். 1/4/2025 செவ்வாய்க்கிழமை பங்குனி 18 கிராமசாந்தி. 2/4/2025 புதன்கிழமை அன்று பங்குனி 19 கொடியேற்ற நிகழ்வு நடைபெறும். அடுத்து 9/4/2025 புதன்கிழமை பங்குனி 26 குண்டம் திருவிழா நடைபெற உள்ளது. இதனையடுத்து 11/4/2025 வெள்ளிக்கிழமை முதல் 14/4/2025 திங்கட்கிழமை வரை, அதாவது பங்குனி 28 முதல் சித்திரை 1 வரை 4 தினங்கள் தேர் திருவிழா நடைபெற உள்ளது. 16/4/2025 புதன்கிழமை சித்திரை 3 வசந்தோற்சவம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.